இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். கொலோசெயர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இதுவரை இல்லாத அளவு இன்று அதிநவீன செல்போன்களை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை பெருகியிருக்கிறது. சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்பு வரை 5000 ரூபாய் செல்போன்களை வைத்திருந்தவர்கள் கௌரவமாக பார்க்கப்பட்டார்கள். ஆனால் இன்று சர்வ சாதாரணமாக 50,000 ரூபாய், 1,00,000 ரூபாய் செல்போன்களை எல்லோரும் சர்வ சாதாரணமாக பயன்படுத்துகின்றனர். எவ்வளவு விலை என்றாலும் அதை வாங்கிவிட வேண்டும் என்கிற மோகம் மக்களிடையே பெருகிவிட்டது. அதை வாங்குவதற்கு வசதி இருக்கிறதோ இல்லையோ, தேவை இருக்கிறதோ இல்லையோ, விலை உயர்ந்த மொபைலை வாங்கியே ஆக வேண்டும் என்ற ஆவல் பெருகிவிட்டது. அதற்கு காரணம் சமூக வலைத்தளங்களையும் பொழுதுபோக்கு அம்சங்களையும் அந்த விலை உயர்ந்த மொபைல்களில் எளிதாக உபயோகிக்க முடிவதுதான். இன்றைய மனிதர்கள் ஒரு நாளைக்கு சராசரியாக 6 முதல் 8 மணி நேரம் வரை சமூக வலைத்தளங்களில் தங்கள் நேரத்தை செலவிடுவதாக ஒரு ஆய்வு அறிக்கை கூறுகிறது. அதிலும் குறிப்பாக இரவு நேரங்களில் ஆன்லைனில் இருப்பவர்கள் எண்ணிக்கை மிக மிக அதிகமாக இருக்கிறது. தூங்குகின்ற நேரம் தவிர்த்து கண்களுக்கும் விரல்களுக்கும் ஓய்வே இல்லாமல் போய்விட்டது. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைத்தளங்களும் ரீல்ஸ், ஷார்ட்ஸ், கேம்ஸ் போன்ற நேர கொல்லிகளும் மனிதர்களுடைய மனதிற்கும் மூளைக்கும் ஓய்வே இல்லாமல் செய்துவிட்டன. அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும்? நான் செய்ய வேண்டிய வேலைகள் ஏதாவது மீதம் இருக்கிறதா? நான் எங்கேயாவது போக வேண்டுமா? நான் போனை எடுத்து எவ்வளவு நேரம் ஆயிற்று என்றெல்லாம் சிந்தித்து விடாதபடி மூளையை சிறைப்பிடித்து வைப்பதுதான் அதிநவீன செல்போன்களில் உள்ள பேராபத்து. இதையெல்லாம் நன்கு உணர்ந்தவர்களுக்கு இது சாதாரண இன்ஸ்ட்ருமெண்ட். ஆனால் உணராதவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய கண்ணி. ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் தங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் குறித்து நியாய தீர்ப்பின் நாளிலே கணக்கு கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு தெய்வ பயம் கலந்த ஒரு உணர்வு நமக்கு உண்டாயிருக்க வேண்டும். ஒரு நாளில் ஜெபிக்கிறதற்கு நான் எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்ளுகிறேன்? வேதம் வாசிக்க எவ்வளவு நேரம் செலவிடுகின்றேன்? குடும்பத்தோடு சக மனிதர்களோடு எவ்வளவு நேரம் செலவிடுகின்றேன் என்பதை குறித்து ஒரு புரிந்து கொள்ளுதல் அல்லது விழிப்புணர்வு கண்டிப்பாக நம் அனைவரிடமும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கை மிகவும் கஷ்டமாகிவிடும். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு கேடு விளைவிக்கிற எந்த ஒரு காரியத்தையும் விட்டு விலகுங்கள். உங்களையும் தேவனையும் விட்டு பிரிக்கும் வாட்ஸ்அப் ஆக இருந்தாலும், இன்ஸ்டாகிராம் ஆக இருந்தாலும், அல்லது விலை உயர்ந்த மொபைலாக இருந்தாலும் அதை தூக்கி எறியுங்கள்.
வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று ஜெபியுங்கள். போனால் திரும்பி வராதது உயிர் மட்டுமல்ல, நம் நேரமும் தான். எனவே ஞானமாய் நேரத்தை பயன்படுத்துங்கள். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலே மனிதர்களை சிறைப்பிடித்து வைத்திருக்கிற இந்த பிசாசின் தந்திரத்திலிருந்து ஒவ்வொரு பெரியவர்களுக்கும் சிறு பிள்ளைகளுக்கும் கூட என் தேவனின் விடுதலையை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, இந்த கண்ணியிலே பிள்ளைகள் சிக்கி விடாதபடி கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, தங்களை காத்து கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும் ஆண்டவரே. அப்பா, வீடியோ கேம், ரீல்ஸ், ஷார்ட்ஸ் ஆண்டவரே, இவற்றிற்கு அடிமையாயிருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் கூட என் தேவன் அப்பா நீர் விடுதலை ஆக்குவீராக ராஜா. நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, தங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை ஞானமாய் பயன்படுத்தக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.